அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் விரிவுரை, பிஸ்மில்லாஹ்வின் விளக்கம். அளவில்லா அருளாளன், நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நாம் தினமும் பல முறை கூறும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இவற்றின் முக்கியத்துவம் என்ன? ஏன் எல்லா செயல்களிலும் தொடக்கத்திலும் இதை கூற வேண்டும்? இன்றைய வீடியோவில் Bismillah கூறுவதன் பயன்கள், இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விளக்கம் மற்றும் இது நம் வாழ்வில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். வீடியோவை முழுவதுமாக பார்த்து கேட்டும் பயனடையுங்கள் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹ்வின் முக்கியத்துவம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இதன் பொருள் அல்லாஹ்வின் திருப்பெயரால். குர்ஆனில் Bismillah ஒவ்வொரு அத்தியாயத்தின் தொடக்கத்திலும் இடம்பெற்றுள்ளது. இது அல்லாஹ்வின் அருள், அன்பு, திருப்பெயரை நினைவு கூறுவதற்கு முக்கியமானதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், Bismillah கூறாமல் தொடங்கிய எந்த செயலும் அருளிலிருந்து விலக்கப்பட்டதாகும். உண்ணும் போதும் தொழுகைக்கு செல்லும் போதும் எந்த நல்ல செயல்களை செய்யும் போதும் Bismillah கூறுவது இஸ்லாமியர்களின் மரபு. Bismillah எப்போது கூற வேண்டும்? தினசரி வாழ்க்கையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது உணவு சாப்பிடும் முன் Bismillah கூற வேண்டும். தாம்பத்திய உறவிற்கு முன் Bismillah கூறி சிறப்பு துவா சொல்ல வேண்டும். உது செய்யும் போதும் Bismillah கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பெயர் கூறி ஆரம்பிக்காதவருக்கு உழுவின் பலன் கிடையாது. ஏதாவது ஒன்றை தொடங்கும் போதும் Bismillah கூற வேண்டும். கல்வி, வேலை, பயணம் முதலியவையில் சொல்ல வேண்டும். உண்ணப்படும் பிராணிகளை அறுக்கும் போதும் Bismillah கூறுவது விரும்பத்தக்க ஒன்றாகும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான் 96:1 என்ற வசனத்தில், யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் பெயரால் ஓதுவீராக. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான் 11:41 என்ற வசனத்தில், அல்லாஹ்வின் பெயராலேயே இக்கப்பல் ஓடுவதும் நிற்பதும் அமைகின்றது. இந்த வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, Bismillah ஒரு முக்கியமான இஸ்லாமிய வார்த்தை. இது அல்லாஹ்வின் அருள் மற்றும் பாதுகாப்பை பெற உதவுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நல்ல செயல்களையும் Bismillah கூறியே தொடங்கினார்கள். நபி தோழர்கள் பிஸ்மில்லாஹ்வை கொண்டே இறை வேதங்களை தொடங்கி வந்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் பயன்பெற உதவுங்கள். நன்மையை பகிர்வதும் ஒரு சிறந்த சதக்கா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நன்மையை பரப்புபவருக்கு அதில் பங்கேற்றவர்களின் சம அளவு நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வின் அருள் அனைவருக்கும் சேர வேண்டும். நன்மையானதை பரப்புவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழி. இந்த குர்ஆன் அறிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள் இன்ஷா அல்லாஹ்.